ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு Beauty tips தான் நம்ம பார்க்க போகிறோங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா multani mitti. இந்த multani mitti பவுடரை எப்படி பயன்படுத்தணும், யார் யார் பயன்படுத்தக்கூடாது, இதில் என்னென்ன பயன்கள்லாம் நமக்கு ஸ்கின்னுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னதாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா முதல்ல ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண மற்றும் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம பார்க்கக்கூடிய Beauty tips அண்ட் ஹெல்த் டிப்ஸை நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். முதல்ல முல்தானி மெட்டினா என்ன அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது ஒரு களிமண் வகை சார்ந்த ஒரு மண் தாங்க. ஓகேங்களா? இது எந்த ஒரு தானிய பவுட்ரு இதெல்லாம் கிடையாது, ஒரு மண் தான். இந்த மண் நம்ம தோலில் உள்ள ஆயிலை வந்து ஃபில்ட்ரு பண்ணும். ஃபுல்லாக ஆயில் ஃபேஸாக இருக்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு Beauty tips. நீங்கள் தண்ணி, சந்தனம் இதை ரெண்டை மட்டும் கலந்து நீங்கள் ஃபேஸ் வாஷ் மாரி நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஃபேஸில் உள்ள அனைத்து ஆயிலையும் இது வந்து உறிஞ்சி எடுத்துரும். அதே போல் அதிகப்படியான ஆயில் ஸ்கின் இருக்கிறவங்க மட்டும் இதை தினம் தினம் நீங்கள் இரவு நேரத்தில் பயன்படுத்தலாம். நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு ஒரு 5 to 10 minutes விட்டுட்டு நீங்கள் வாஷ் பண்ணிடலாம். அதே ஆயில் ஸ்கின் வந்து லிமிட்டட் தான், சும்மா கம்மியாக தான் இருக்குது, ஆயில் ஸ்கின் இல்லை அப்படின்னா இதை பயன்படுத்துறதை கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். அப்படி மீதி பயன்படுத்துகிற மாதிரி இருந்தால் ஒரு சில பயனுக்காக வாரம் ஒரு முறை அல்லது 2 முறை மட்டும் நீங்கள் பயன்படுத்துங்க. ஏன்னா நமக்கு ஆயிலும் நம்மளுடைய ஸ்கின்னுக்கு வந்து நல்ல ஒரு சப்போர்ட் தான். ரொம்ப ஓவராக போனால் தான் ஒரு சில முகப்பீர் இதுமாரி வரும், பிம்பிள்ஸ் இதுமாரி. அதனால் ஓரளவுக்கு ஆயிலை வந்து எடுக்கிறதுக்கு மட்டும் பயன்படுத்துங்க. ஓவராக எடுத்திங்கன்னா உங்கள் ஸ்கின்னில் உள்ள விட்டமின்ஸும் சேர்ந்து லாஸ் ஆயிரும், நீர் சக்தியும் உறிஞ்சு எடுத்துரும், ஓவர் ஆயிலையும் உறிஞ்சு எடுத்துரும். ஏன்னா ஆயில் ஸ்கின் அப்படிங்கிறது அதுவும் ஒரு தற்காப்பு தான். ஓகேங்களா? சரி, அடுத்த பயன் பார்த்திங்கன்னா இப்போ முகப்பீர் அப்படிங்கிறது வந்து இது நீங்கள் போடும்போது ஆட்டோமேட்டிக்காக வேர்வை சுரப்பியில் உள்ள அந்த அழுக்குகளை உறிஞ்செடுக்கக்கூடிய தன்மை இதுக்கு உண்டு. அதனால் நம்ம அழுக்கு சேரும் பொழுது அந்த வேர்க்குரு, பிம்பிள்ஸ் இதெல்லாம் வரும். அதெல்லாம் வந்து இந்த மண் வகை, குறிப்பாக இந்த கரையான் புற்று மண், செம்மண், களிமண் இதை பயன்படுத்தினாவே நம்மளுடைய ஸ்கின் வந்து கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். அதே போல் இது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டமின்ஸாக சீக்கிரம் வந்து அதை வந்து க்யூர் பண்ணக்கூடிய தன்மை இதுக்கு உண்டு. அதனால் முகப்பீர் மற்றும் அதாவது பிம்பிள்ஸ் அண்டு வேர்குருக்கு இது தாராளமாக பயன்படுத்தலாம். படத்தாமரை கூட நீங்கள் கையக்கல் பகுதி, கால் தொடை பகுதியெல்லாம் நீங்கள் இதை அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் சந்தனம் தண்ணி விட்டு குழப்பி இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்த பயன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதே போல் இது பொடுகு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளத்தையும் சரி பண்ணுதுங்க. நீங்கள் தண்ணியில் வந்து இந்த முல்தானி மெட்டியை வந்து நல்லா குழப்பி எடுத்துட்டு அதை வந்து நீங்கள் ஒரு பேஸ்ட் மாரி எந்த இடத்துல அந்த பொடுகு ப்ராப்ளம் இருக்குது அங்கே மட்டும் நீங்கள் தடவுனா போதும். ஃபுல் தலைக்கும் நீங்கள் வந்து பயன்படுத்தக்கூடாது. ஓகேங்களா? அதனால் பொடுகு இருக்கக்கூடிய அந்த கொப்பளம் சார்ந்த பகுதிக்கு சுற்றி இதை அப்ளை பண்ணிங்கன்னா அங்கே உள்ள அந்த கெட்ட நீரை உறிஞ்சி எடுத்து அந்த தேவையில்லாத ஆயில்ஸ் எல்லாம் உறிஞ்சி எடுத்து அந்த இடத்த சுத்தம் பண்ணி குயிக்காக வந்து சரி பண்ணுறதுக்கு இது வந்து சித்த மருத்துவத்தில் பயன்படுத்துகிறாங்க.
ஓகேங்களா? அப்படியும் நீங்கள் அதை வந்து பயன்படுத்திக்கலாம். அடுத்தது இந்த தழும்புன்னு சொல்லுவாங்க, தீப்பொன் தழும்பு, ஒரு வெட்டுக்காய தழும்பு, இதெல்லாம் வந்து சீக்கிரம் அது வந்து க்யூர் பண்ணி பழைய ஸ்கின்னுக்கு கொண்டு வரதுக்கு multani mitti வந்து ரொம்ப ஒரு அருமருந்தாக செயல்படுது. அதுமாரி வெட்டு தழும்பு, ஸ்கின்னில் வந்து என்னாச்சும் அந்த குழிகள் மாரி ரொம்ப முகப்பீர், அதாவது ரொம்ப பிம்பிள்ஸ் இருக்குன்னு சொல்லி அதை கிள்ளி எடுத்துகிட்டு அந்த இடத்துலலாம் பார்த்திங்கன்னா கொத்து கொத்தா அப்படியே வந்து ஒரு சில பெண்களுக்கு வந்து குழி மாரி இருக்கும். அதெல்லாம் வந்து சீக்கிரம் ஃபில் பண்ணும். ஓகேங்களா? அந்த ஸ்கின் அந்த இடத்துல சீக்கிரம் கொண்டு வரும். இந்த multani mitti அதை வந்து கொஞ்சம் கவர் பண்ணி கொஞ்சம் லுக்காக கொடுக்கும். அதேமாரி இதோடைய மெயின் ஒரு பர்பஸ்ஸு உங்கள் ஸ்கின்னை வந்து அவ்வளோ நைஸாக ஆக்கிக்குங்க. அதேமாரி கொஞ்சம் கலரையும் கொடுக்கும். கலர் கொடுக்கறதுக்கு மட்டும் நீங்கள் பன்னீர் மற்றும் கேரட் ஜூஸ் அது கூட இதை கலந்து நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிங்கன்னா நல்லாவே கலர் தன்மையை வந்து நீங்கள் பெறலாம் ஸ்கின்னுக்கு. அதே போல் குறிப்பாக இந்த முதியவர்கள் தோற்றம் இளைஞர்களுக்கே ஒரு சிலருக்கு இருக்கும், ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். இந்த முகத்தோடைய தோள்கள் பாருங்கள் சுருங்கி இருக்கும். இது வந்து மெயினாக விட்டமின் சி குறைபாட்டினால தோலுக்கான சத்துக்கள் கிடைக்காம போய் இது போல் பாதிப்புகள் ஏற்படும். அவங்களுக்கு வந்து நீங்கள் இந்த multani mitti பயன்படுத்தும் போது அந்த சுருக்கங்களை வந்து குயிக்காக வந்து விட்டமின்ஸ் கொடுத்து சரி பண்ணும். அந்த வகையில் இது multani mitti ஸ்கின்னுக்கான ஒரு பெஸ்ட்டான இது. சரி, இதை வந்து யார் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்கும் ஒரு விதிமுறைகள் இருக்குதுங்க. குழந்தைகள், ஓகேங்களா? எத்தனையோ பேர் சொல்லுவாங்க குழந்தைகளுக்கு வந்து multani mitti போட்டு குளிக்க வைக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி. குழந்தைகளுக்கு என்றைக்குமே வந்து ஆயில் ஸ்கின் வந்து அந்த டைமில் வந்து வேணுங்க. ஓகேங்களா? ஏன்னா இந்த சூளான், கொசு இதெல்லாம் வந்து குழந்தைகளை வந்து எளிமையாக வந்து கடிக்கக்கூடும். அந்த பாலுடைய அந்த வாசனை, தாய்ப்பாலுடைய வாசனை குழந்தையுடைய வேர்வை சுரப்பி வழியாக வந்து வெளியேறும் பொழுது ஈஸியாக வந்து கடிக்க வரும். அப்போ குழந்தையுடைய நோய் சக்தி ஒரு சில ஆயிலை வந்து உருவாக்கும். அந்த ஆயிலை வந்து இது வந்து ஃபில்ட்ரு பண்ணிடுச்சுன்னா ஈஸியாக வந்து கொசுக்கள் வந்து கடிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா அந்த காலத்துலலாம் குழந்தைகளுக்கு வந்து எண்ணெய் வேப்பெண்ணெய் தேய்ச்சி மேலாக வந்து லைட்டாக குளிக்க வைப்பாங்க. இந்த சூளான், பூச்சி இதெல்லாம் எதுவும் கடிக்கக்கூடாதுங்கும் போது அந்த குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கசப்புத்தன்மை வந்து அந்த நெடி வந்து மேலே கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதை தாண்டி இல்லைன்னா இந்திரம், ஓகேங்களா, அதுமாரி ஏதோ ஒரு விடயத்தை வந்து கட்டி விடுவாங்க. அது வந்து இந்த பூச்சிக்கள்லேருந்து காப்பாற்றும் அந்த ஸ்மெல்லு. அதுமாரி வந்து ஆயில் ஸ்கின்னை வந்து ரொம்ப ட்ரை ஆக்கி விட்டுரும். குழந்தைங்களோட ஸ்கின் வந்து எப்பயுமே ஆயில் ஸ்கின்னாக இருக்கணும், நீர் ஸ்கின்னாக இருக்கணும். அதுக்கு வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு இதை போட்டு அழகுபடுத்துறேன்னு சொல்லி எல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்து விடாதீங்க. ஓகேங்களா? அதே போல் கண் பகுதி, அதான் சொல்கிறாங்களே, இது வந்து நீர் சத்தையும் உறிஞ்சிரும், எண்ணெய் பசையும் உறிஞ்சிரும். தேவைக்கு ஏற்ப தான் பயன்படுத்தணும். அப்படிங்கும்போது நீங்கள் இதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா கண்ணை சுற்றி நீங்கள் வந்து ரொம்ப நெருக்கி போடக்கூடாது. கண்ணில் உள்ள ஈரத்தன்மையை உறிஞ்சிரும். கொஞ்சம் கேப் விட்டுறணும். அதேமாரி உதட்டுக்கு உள்ளே போகக்கூடாது. ஓகேங்களா? உதட்டையும் விட்டுட்டு கண்ணையும் விட்டுட்டு இதை வந்து பயன்படுத்துங்க. இது வந்து நல்லாவே வந்து சப்போர்ட் பண்ணும் இந்த multani mitti. அதே போல் இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளுடைய விவி ஆர்கானிக் ஷாப்பில் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. 100 கிராம் உங்களுக்கு 30 ரூபாய்க்கு வந்து இது கிடைக்கும். ப்ளஸ் கொரியர் சார்ஜ் நீங்கள் தனியாக பே பண்ணுற மாதிரி வரும். உங்களுக்கு எக்ஸ்பைரி டேட்டு மினிமம் 1 இயர் வரும். இது 12வது மாதம் 23ல் நம்ம இந்த வீடியோவை வந்து எடுக்கிறேங்க.
இப்போ இது வந்து அடுத்த இயர் வரைக்கும், ஓகேங்களா, எண்டு வரைக்கும் இது வந்து உங்களுக்கு எக்ஸ்பைரி டேட்டு கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு பயனுள்ளது. அண்ட் உடனடியாக நீங்கள் நம்மளோட வாட்ஸ்அப் தொடர்பு கொண்டு நீங்கள் ஆன்லைனில் பெற்றுக்கொள்ளலாம். அப்படி இல்லைனா அருகாமையில் உள்ள நாட்டு மருந்து கடையில் போய் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். ப்ளஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட சப்போர்ட் நம்ம சப்ஸ்கிரைப் தாங்க. மீண்டும் நான் அடுத்த ஒரு நல்லதொரு தகவலை நான் சந்திக்கிறேன். அது வரையும் உங்களை விடைபெறுவது நான் உங்கள் பிவி. நன்றி, வணக்கம்.